வணக்கம், இது Vasantha Stores, Bhavani, Erode மாவட்டம். நாங்கள் கடந்த 40 வருஷமா மீன் வலை, கோழி வலை, கயிறு இதெல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் புதுசாக ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட் போட்டிருக்கோம். எல்லா பக்கமும் கோழி வலைங்கிறது இதுதான். எல்லா பக்கம் இந்த கோழி வலை எதுக்கு அப்படின்னா, பயிரை போய் கோழி கொத்தாம இருக்கிறதுக்கும், ரெண்டாவது புழு பூச்சி பாம்பு இதுல இருந்து கோழிகளை காப்பாத்துறதுக்கு தான் இந்த கோழி வலை மெயினா வந்து விவசாயிகள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்க இதை கடந்த ஒரு 10 வருஷமா நாங்க இதை கொடுத்துட்டு இருக்கோம். இதோட என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு நான் தெளிவா வந்து சொல்றேன். இந்த வலை பார்த்தீங்க 7 அடி, 7 அடி உயரம், 20 அடி நீளம். இது பாத்தீங்கன்னா டபுள் நாட்டட் வலை, 50 mm இது. இது பாத்தீங்கன்னா ரெண்டு விரல், ரெண்டு விரலும்பாங்க. இது இந்த ரெண்டு விரல் சைஸ் தான் இந்த வலை. இந்த வலையில கோழி வெளியே ரெண்டாவது பாத்தீங்கன்னா இதுல வந்து பாம்பெல்லாம் லாக் ஆயிடும். நல்லா உங்களுக்கு வந்து லாக் ஆயிட்டு வெளியவே வராது. இது ரொம்ப விவசாயிகளும் சரி, இது வாங்கிட்டு போன கஸ்டமர்ஸும் ரொம்ப பேர் சொல்லியிருக்கிறாங்க. என் கடையில வாங்கிட்டு போறவங்க ரொம்ப சொன்னதை வச்சு நான் சொல்றேன், நான் கண்ணுலையும் பார்த்துருக்கிறேன். ரெண்டாவது இது வந்து ஒரு கிலோக்கு 20 அடி நீளம். அப்புறம் பாத்தீங்கன்னா பண்டல், இதுதான் ஒரு பண்டல். இந்த பண்டல் பாத்தீங்கன்னா ஒரு 12 to 13 kilo வரும். ஒரு கிலோக்கு 20 அடி நீளம்னா 13 கிலோவுக்கு 250 அடி சாலிடா ஒரே நீளமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வலை இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி விர்ஜின் மெட்டீரியல். இதோட ரேட்டு கேட்டீங்கன்னா வெறும் 300 ரூபாய். பிரைஸ் வந்து வெறும் 300 ரூபாய். மார்க்கெட்ல இது ரொம்ப கரெக்டான குவாலிட்டி, வெர்ஜின் குவாலிட்டி. இது எல்லா பக்கம் மார்க்கெட்ல இதே வலை வந்து ப்ளூ கலர்ல கிடைக்கும். நாங்க கடந்த ஒரு வருஷமா இது ஒரு ஆரஞ்சு கலர்ல நாங்க போட்டு யூஸ் பண்ணி நல்லா வெற்றிகரமா நடத்திட்டு வரோம். பத்து வீடியோ பார்த்தீங்கன்னா இதுலயே வந்து இது 7 அடி வலை, இதுலயே 5 அடி வலை இருக்குது, 10 அடி வலை இருக்குது. எல்லா வலையும் உங்க அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நாங்க அனுப்புறோம். நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. வணக்கம்.